மதுரையில் தினகரன் நாளிதழ் எரிப்பு வழக்கில் ஓய்வு பெற்ற ஏடிஎஸ்பிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இது பற்றிய விரிவான தகவல்களை நமது மதுரை செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், இந்த வழக்கின் பின்னணி குறித்தும் இப்ப வழங்கியிருக்கிற தீர்ப்பு பத்தியும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஸ்ரீலேகா. அதாவது கடந்த இரண்டு இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி ஏழாம் அன்று ஏழாம் தேதி அன்று மதுரை தினகரன் நாளிதழில் ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. அதாவது அப்பொழுது திமுகவில் யாருக்கு செல்வாக்கு அதிகம், மு க ஸ்டாலினுக்கா அல்லது மு க அழகிரிக்கா என்று என்று அந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்ட போது மு க அழகிரி மிகவும் குறைவாக அவருக்கு செல்வாக்கு இருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை கண்டித்து அப்போது அழகிரியின் ஆதரவாளர்கள் ஏராளமான போராட்டத்தை நடத்தி அந்த தினகரன் அலுவலகத்தை தாக்கினர். அப்பொழுது அந்த தினகரன் அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்ட போது அந்த அதன் ஊழியர்கள் கோபிநாத், வினோத், முத்துராமலிங்கம் ஆகிய மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கில் அழகிரியின் ஆதரவாளராக இருந்த அட்டாக் பாண்டி, அப்போது ஊமச்சிகுளம் டிஎஸ்பியாக இருந்த ராஜாராம் உட்பட பதினேழு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு அப்போது சிபிஐ கோர்ட்டில் நடந்தபோது சாட்சிகள் அனைவரும் பிறல் சாட்சிகளாக மாறிவிட்டனர். இதனால் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். இதனை எதிர்த்து சிபிஐ மற்றும் சம்பவத்தில் உயிரிழந்த வினோத்தின் தாயார் பூங்கொடி ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தனர். இந்த வலு இந்த வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் பி என் பிரகாஷ், பி புகழேந்தி அமர்வு கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி வீடியோ மற்றும் புகைப்பட ஆதாரங்களை வைத்து மு க அழகிரியின் ஆதரவாளரான அட்டாக் பாண்டி, அவரது கூட்டாளிகளான பிரபு என்ற ஆரோக்கிய பிரபு, விஜயபாண்டி, கந்தசாமி, ராமையா பாண்டியன், சுதாகர், திருமுருகன், ரூபன் மற்றும் மாலிக் பாட்சா ஆகிய ஒன்பது பேருக்கும் தலா மூன்று ஆயுள் தண்டனையும் தலா பத்தாயிரம் அபராதம் விதித்து உத்தரவிட்டிருந்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்திற்கு அரசு ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். அப்போதே இந்த இந்த சம்பவத்தில் இந்த இந்த சம்பவத்தில் சட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் நபர்களை காப்பாற்றும் நோக்கத்திலும் மற்றும் குற்றவாளிகளை உள்நோக்கத்துடன் தப்பிக்க விடுதல் என்ற குற்றத்தில் இபிகோ இருநூத்தி பதினேழு, இபிகோ இருநூத்தி இருபத்தி ஒரு ஆகிய பிரிவுகளின் கீழ் இந்த டிஎஸ்பி ராஜாராம் என்பவர் குற்றவாளி என அறிவித்து அவருக்கான தண்டனை இன்று அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் ஆஜராக வேண்டும் எனவும் தெரிவித்தனர். எனவே இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது டிஎஸ்பி ஆஜராகியிருந்தார். அப்பொழுது நீதிபதிகள் நீதிபதிகள் அவரிடம் உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என கேட்டனர். அவர் எனக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர் என கேட்டனர். உங்கள் குழந்தைகள் அந்த தீயணைப்பு தீயணைப்பு சம்பவம் நடந்த தினகரன் அலுவலகத்துக்குள் இருந்தால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள் என கேட்டனர். அதற்கு அவர் காப்பாற்ற முயற்சி செய்திருப்பேன் என்று தெரிவித்தார். மேலும் நீதிபதிகள் உங்கள் கையில் துப்பாக்கி வைத்திருப்பீர்களே, அதை வைத்து மேல் நோக்கி சுட்டு கூட இந்த குற்றங்களை தடுத்திருக்கலாமே, மூன்று உயிர்கள் உயிர் இழந்துவிட்டு உயிரிழந்து விட்டனரே என தெரிவித்து இவருக்கு ஐந்து ஆண்டுகள் தண்டனை விதிப்பதாக தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலேகா.